ஸோ வணக்கம் நண்பர்களே. பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் ஸோ இதோட பொருளடக்கத்தில் வரலாறு பகுதியில் பார்த்தீங்கன்னா முதல் உலகப் போரின் வெடிப்பும் அதன் பின்விளைவுகளும். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே ரெண்டாவது பாடம் இரு உலகப் போர்களுக்கு, மூன்றாவது படம் இரண்டாம் உலகப் போர், நான்காவது பாடம் உலகப் போருக்கு பிந்தைய உலகம். இதில் உலகப்போர் அப்படிங்கிற வார்த்தையை பாருங்கள், எல்லாமே இப்பு வந்திருக்கு இல்லையா? ஸோ இது அலகு எட்டு, தேசியம் காந்திய காலகட்டம். ஸோ அந்த பாடத்தில் நூற்றி ஐந்தாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய எட்டு புள்ளி ஆறு, ஸோ எட்டு புள்ளி ஆறில் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்தின் கீழ் அமைந்த முதல் காங்கிரஸ் அமைச்சரவை அமைச்சர்கள்னு சொல்லியிருக்கு இல்லைங்களா? ஸோ இதில் இரண்டாம் பகுதி பார்த்தோம்னா காங்கிரஸ் அமைச்சரவையின் பதவி விலகல் அப்படிங்கிற தலைப்பு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இரண்டாம் உலகப் போர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ அது வந்து பார்த்தோம் முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இதில் எல்லாமே உலகப் போர் இப்பு சேர்ந்து தான் வரும். ஸோ இது படிக்கிறப்போ கொஞ்சம் கவனப்படுத்தப்படுங்க. ஸோ அதுதாங்க, நன்றிங்க.